இன்னைக்கு தேசிய ஸ்தாபன காங்கிரஸ் சார்பில் கோரிக்கை பொதுமக்கள்கிட்ட வைக்கிறோம். பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. எதனால் வீழ்ச்சி அடைஞ்சதுங்கிறத யாரும் சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. அமெரிக்கா வரி விதிக்குது 50%, அதனால் நாங்கள் எங்கள் பொருளாதாரம் கீழே போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் பொதுமக்கள் என்ன பண்ணுறான்னு சொன்னால், எல்லாம் வெளிநாட்டு பொருள்களை தான் வாங்குறாங்க. சுதேசி பொருள்களை யாரும் வாங்கிறதுக்கு விருப்பப்படுறதில்லை. அதை வாங்கினா பொருளாதாரம் பலப்படும். கால்கேட்டு பேஸ்டில் காலம்புற பல் துலக்கிறான், கில்லட் ரேசரில் எடுத்து ஷேவ் பண்ணிக்கிறான், ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்பூ போட்டு லக்ஸு சோப் போட்டு குளிக்கிறான், ஓல்டு ஸ்பைஸ் வாசனை திரவியம் பூசிக்கிறான். அப்புறம் என்ன பண்ணுறான், ஜாக்கி ஜட்டி போடுறான், க்ரூசோ பனியன் போடுறான், பீட்டர் இங்கிலாந்து ஷர்ட் போடுறான், லாம்பர் பேண்ட் போடுறான், ரீபாக் ஷூ மாட்டிக்கிறான், ரேபேன் கிளாஸ் போட்டுக்கிறான், ஸ்மார்ட் ஃபோனை கையில் எடுத்துக்கிறான், வெஸ்டர்ன் வாட்சை கையில் பெருசாக கட்டிக்கிறான். வேறு என்ன பண்ணுறான், சுசுகி பைக்கை எடுத்துன்னு வேகமாக ஆஃபீஸ் போகிறான். ஆஃபீஸுக்கு போய் என்ன பண்ணுறான்னா, ஆப்பிள் கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறான். வேலைக்கு நடுவில் கொக்கோ கோலா குடிக்கிறான். மெக்டொனால்டில் மதிய உணவு சாப்பிட்றான். மாலையில் வீடு திரும்பும்போது என்ன பண்ணுறான்னா, மனைவிக்கு KFCயில் பர்கர் வாங்கிக்கிறான். குழந்தைகளுக்கு விட்டுருவானா டொமினோஸில் பீட்சா. மறுநாள் காலை உணவுக்கு நூடுல்ஸ் இத்தனையும் வாங்கிக்கிறான். இத்தனைக்கும் என்ன பண்ணுறான்னு சொன்னால், ஜிபேல தான் பேமெண்ட்டு கொடுத்துட்றான். இத்தனையும் பண்ணிட்டு இவன் நம்மக்கிட்ட வந்து கேட்குறான், இந்திய பொருளாதாரம் ஏன் இப்படி ஆயிடுச்சு, நமது இந்திய ரூபா மதிப்பு ஏன் குறைஞ்சி போச்சு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டான் பாருங்க. இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்நிய பொருள்கள் வாங்குவதை ஊக்குவித்து விட்டு இந்திய பொருளாதார சரிவு சரிவுன்னு கத்திக்கிட்டு கிடக்கானுங்க. எதுக்காக? பெரிய பொருளாதார மேத மாதிரி கேள்வி நம்மக்கிட்ட கேட்குறான். இவன் பண்ணுறது பூரா எல்லாம் வெளிநாட்டு மோகத்தில் சிக்கி கிடக்கிறானுங்க. இவங்க எப்போ சுதேசி பொருள்களை வாங்குறானோ அப்போ தான் இந்த பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து நாம் மீள முடியுங்கிறத ஜனங்கள் முன்னால் புரிஞ்சுக்கணும். எதுக்கு எடுத்தாலும் பொருள்கள் சாதாரண நம்ம முதலியார், ரெட்டியார், செட்டியார் இவன் வச்சிருக்கிற கடையில் வாங்க மாட்டான். அமேசான், ஃப்ளிப்கார்ட் அப்படிம்போம், இதில் தான் வாங்குவானுங்க. இங்கே நாடாங்கடையில் இருக்கு, அதை வாங்க மாட்டான். இங்கே நம்ம குமரன் சில்க்ஸில் போய் வாங்க மாட்டான், நம்ம போத்தீஸில் வாங்க மாட்டான், வேற எங்கெங்கெல்லாமும் போய் வாங்கிட்டு இருப்பான். இதனால தான் பொருளாதார வீழ்ச்சி. சுதேசி பொருள்களை ஆதரிக்கின்ற மனநிலையில் மக்கள் வந்துவிட்டால் பொருளாதார வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும் என்பதை பொதுமக்களிடம் கோரிக்கையாக தேசிய ஸ்தாபன காங்கிரஸ் இந்த வரிசையில் இன்றைக்கு வைக்கிறது.